ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன பண்ணுறீங்க? வாங்க சமைக்கலாம். கத்திரிக்காய் இது என்ன சொல்கிறது, மசாலா தடவி கடாயில் வச்சு பொரிக்கிறேன். கத்திரிக்காய் மசாலா தடவி கடாயில் வச்சு தோசை கல்லில் வச்சு பொரிக்கிறேன். கத்திரிக்காவை வெறும் மிளகாத்தூள் உப்பு போட்டு பரட்டி வச்சு ரெண்டாக கத்திரிக்காய் அப்படி வரி வரியாக ரெண்டாக எடுத்துக்கிட்டு வரி வரியாக அப்படி அரிஞ்சிக்கணும். சரிங்களா? அரிஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தோசை கல்லில் வச்சு பொரித்து எடுக்கணும்.
எனக்கு ஒரு கஷாயம் வச்சாங்க. கஷாயம் நல்லா இருக்குமா கஷாயம்?
காய்கறி வெட்டி சாம்பாருக்கு, அதே மாதிரி வெண்டைக்காய் பொரியலுக்கு 1.5 அளக்கு அரிசி ஒரு சின்னதாக இதில் சாப்பாட்டுக்கு, சேமியா கார இது ராகி சேமியா புட்டு, சரிங்களா? கத்திரிக்காய் பொரியல். சாம்பாருக்கு பருப்பு வேக போட்டுக்கலாம். இதில் 3 தக்காளி வேக போட்டிருக்கலாம். பருப்பு கொஞ்சோண்டு ஒரு 50 பருப்பு தான், 3 பேர்த்துக்கு மட்டும்தான். சாம்பார் வேக போட்டுக்கலாம்.
நான் குடிச்சிட்டு வரேன்.
தக்காளி, பருப்பு, பூண்டு எல்லாம் வேக போடுறதுல பூண்டு, வெங்காயம் எல்லாம். சரிங்களா? ஒரு 3 பேர்த்துக்கு சும்மா ஒரு கப் ஒரு 50 பருப்பு போட்டால் போதும்.
இப்போ வெங்காயத்தையும் போட்டுக்கிறேன். போட்டு மூடிக்கலாம். இப்போ வேக போட்டுக்கலாம் பருப்பை. கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கலாம். அதில் அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். சரிங்களா? அடுத்தது விசில் போட்டுக்கலாம். இப்போ இந்த இதுவை இதில் தூக்கி வச்சுக்கிறேன். கத்திரிக்காய் வேகட்டும். அடுத்தது இதில் கடாய் வச்சுக்கிற வெண்டைக்காய் வேக வைக்கும். கொஞ்சம் கத்திரிக்காயை திருப்பி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் வேகட்டும். அடுத்தது வெண்டைக்காய்க்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ கடுகு மிளகு போட்டுக்கிறேன். அடுத்தது உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறேன்.
உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறேன். அடுத்தது கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ வெண்டைக்காய்க்கு சிம்மில் குறைச்சிட்டு, சிம்மில் ஃபுல்லாக சிம்மில் குறைச்சிட்டு மஞ்சள்தூள் போட்டுக்கிறேன். மஞ்சள்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. இப்போ வெண்டைக்காய் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ தீயை ஏற்றி விட்டுக்கிறேன். கொஞ்சம் நல்லா வெண்டைக்காய் வேகட்டும். மூடி போட்டுக்கலாம். அடுத்தது கொஞ்சம் ராகி சேமியா உப்புமா செய்யறதுக்காக ராகி சேமியா போட்டுக்கலாம். ஊற்றியாச்சு. தண்ணி தெளிச்சிக்கலாம். அதில் தண்ணி தெளிச்சிட்டோம். தண்ணி தெளித்து ஊற வச்சுட்டோம். கொஞ்சம் லைட்டாக உப்பு இது பண்ணிக்கலாம். அப்போ தான் இது கூட்டு செய்யும் போது இதாக இருக்கும். லைட்டாக உப்பு. இப்போ இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். மூடி போட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வெந்துருச்சு. கத்திரிக்காய் வெந்துருச்சு. கத்திரிக்காயெல்லாம் எடுத்துக்கலாம்.
கத்திரிக்காயெல்லாம் வெந்துருச்சு. உப்பு போட்டுக்கிறேன். கத்திரிக்காயெல்லாம் வெந்துருச்சு. கத்திரிக்காய் எடுத்தாச்சு. இப்போ சாப்பாட்டுக்கு வச்சாச்சு, அரிசி வச்சாச்சு சாப்பாட்டுக்கு. அதுக்கு தகுந்த உப்பை போட்டுக்கிறேன். அதுக்கு தகுந்த உப்பு. இப்போ வெண்டைக்காய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வெண்டைக்காய் நல்லா இப்போ தீயை குறைச்சி வச்சுட்டு இப்போ மூடி போட தேவையில்ல. மூடி போட்டால் இன்னும் ரெண்டு வலு வலுப்பு இருக்கும். அதனால் மூடி போட தேவையில்ல. இப்படியே விட்டால் சரி, அது தானாகவே சுண்டி போயிடும். வெண்டைக்காய்க்கு ஃபஸ்ட்டு ஒரு மூடி ஃபஸ்ட்டு போட்டுட்டு ஒரு வாட்டி மூடி போட்டோம்னா, மூடி போட்டு கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு, கொஞ்சம் அரை வேக்காடாக வந்துச்சுன்னா அப்புறம் மூடி இப்போ திறந்துடணும். திறந்துட்டு அந்த வழுவழுப்பு தனமெல்லாம் போயிட்டு வெண்டைக்காய் நல்லா கலராகவே இருக்கும். அப்படியே ரொம்ப கருப்பாகாமல் அப்படியே இருக்கும் கலர். இப்போது காய் வேக போட்டுக்கலாம். இப்போ சாம்பாருக்கு காய் வேக போடலாம். இதில் தண்ணி ஊற்றிட்டேன். தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டேன். கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். இப்போ பருப்பு வெந்துருச்சு. பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ காய் வேக போடுறதுக்காக சாம்பாருக்காக அடுப்பில் வச்சுருக்கேன். கொஞ்சம் சாம்பார் பொடி போட்டுக்கிறேன். மிளகாத்தூள் கொஞ்சோண்டு சாம்பார் பொடி, சாம்பார் பொடி போட்டு வச்சு கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அதில் உப்பு போட்டாச்சு. வேகட்டும் காய் நல்லா. அதுக்குள்ளேயும் நம்ம இதை பண்ணிக்கலாம். வெண்டைக்காயை வெண்டைக்காய் நல்லா சிம்மில் தான் வச்சுருக்கேன். சிம்மில் வேகட்டும். நல்லா கொஞ்சம் வெந்த பருப்பை பார்க்கலாம். இப்போது வெண்டைக்காய் பாருங்கள், நல்லா கலர் போகாமல் அப்படியே இருக்குது.
இப்போ நம்ம புட்டு அவிக்கிறதுக்கு ராகி மாவு, ராகி சேமியா புட்டு அவிக்கிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். சரியா? அதில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். தண்ணி தெளிச்சுட்டு அடுத்தது ராகி மாவு புட்டுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். இப்போ இதுக்கு மூடியை போட்டுடலாம். மூடியை போட்டு வேக வைக்கலாம். இப்போ சாம்பாரில் மாங்காய் போட்டுக்கலாம். சாம்பாருக்கு காய் வேகுதில்ல, அதில் சாம்பார் மாங்காய் போட்டுக்கலாம். இப்போ வேகட்டும். இப்போ பருப்பு கடைஞ்சி அதில் ஊற்றிக்கலாம். பருப்பு தண்ணி இல்லாமல் வடிச்சிடலாம். வடித்து அதில் பருப்பு கடைஞ்சி காய் வேகிற காயிலே பருப்பு கடைஞ்சி ஊற்றிடலாம். அவ்வளோதான்.
இப்போ பருப்பை கடைஞ்சிக்கலாம். இப்போ பருப்பு ஊற்றிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி ஊற்றியாச்சு. அதில் கொஞ்சம் புளி, ஏன்னா மாங்காய் போடுறது சாம்பாருக்கு, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் புளி ஊற்றியாச்சு. காய் நல்லா வேகட்டும். இப்போ வெண்டைக்காயை கிண்டி விட்டுக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வெந்துருச்சு, பொடிசாக நல்லா ஆயிடுச்சு, வெந்துருச்சு. இப்போ வெண்டைக்காய் இறக்கலாம். வெண்டைக்காய் நல்லா வெந்துருச்சு, இறக்கலாம். இப்போது ராகி மாவு புட்டு அதை வச்சுக்கலாம் அடுப்பில். வெண்டைக்காய் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ மட்டரிசி சாப்பாடு ரெடியாக இருக்குது. இது வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மட்டரிசி சாப்பாடு. இப்போ மட்டரிசி சாப்பாடு வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இப்போ சாப்பாடு வெந்துருச்சு. பார்க்கலாம், சாப்பாடை வடிச்சிடலாம். சாப்பாடு வெந்துருச்சு, வடிச்சிடலாம் சாப்பாடை. சாப்பாடு வடிச்சிட்டு சாப்பாடு வடிச்சாச்சு, தம்மில் போட்டுக்கலாம் சாப்பாடு. கொஞ்ச நேரம் அந்த தண்ணி தண்ணி எதனா இருந்தால் வற்றிடும். தம்மில் போட்டாச்சு. இப்போது சேமியா பார்க்கலாம் எப்படி இருக்குது. வெந்துருச்சா என்னான்ட்டு. வெந்துருச்சு, சேமியா வெந்துருச்சு. இப்படி கை வச்சு பார்த்தா ஒட்டாத கையில் ஒட்டலைனாவே சேமியா வந்துருச்சு. அவ்வளோதான், இறக்கிடலாம் சேமியாவை. சேமியாவை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ராகி சேமியா கொஞ்சம் தண்ணி தெளித்து சுத்தமாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி தெளித்து ஒன்றும் இல்லாமல் எடுத்துக்கலாம். இப்போது சேமியா ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் ஆறட்டும், அப்புறம் தேங்காய் போட்டுக்கலாம். ஆறுன பத்து தேங்காய் போடணும். இப்போ சாப்பாடு தம்மில் ஆயிடுச்சு. சாப்பாடு தம்மில் ஆயிடுச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் சாப்பாடை. சாப்பாடை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சாப்பாடு மாற்றியாச்சு வேறு பாத்திரத்தில். இந்த தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ சாம்பாரை பார்க்கலாம். சாம்பார் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாம்பார் நல்லா வெந்துருச்சு, காயெல்லாம் வெந்துருச்சு, காயெல்லாம் வெந்துருச்சு நல்லா. இப்போ சாம்பாருக்கு தாளிச்சு ஊற்றி போட்டுக்கலாம். சாம்பார் தாளிக்க வச்சுக்கலாம் கடாயை. சாம்பார் தாளிக்கிறதுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, இப்போ சட்டி காஞ்சிச்சு. சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு கடுகு போட்டுக்கலாம். அடுத்து சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்தது பெருங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை வெங்காயம் போட்டுக்கலாம். இதில் பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்குள்ள சேமியா, ராகி சேமியா ஆறிடுச்சு. இப்போ தேங்காய் போட்டுக்கலாம். ராகி சேமியா ரெடி ஆகிடுச்சு. வேணுன்னும் போது சர்க்கரை போட்டுக்கிட்டால் சரி. இப்போ சர்க்கரை போட்டால் ரொம்ப ஒரு மாதிரி இதுவாக இருக்கும். வேணுன்னும் போது சர்க்கரை போட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ சாம்பாருக்கு தேவையானதை தாளிச்சிக்கலாம்.
இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். கொத்தமல்லி சாம்பாருக்கு போட்டோம். அவ்வளோதான். இப்போ தாளிச்சு ஊற்றியாச்சு. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாம்பார் ரெடி, அவ்வளோதான். இறக்கிட வேண்டியதுதான். வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ சாம்பாரை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான். எல்லாம் முடிஞ்சு எல்லா சாம்பாரும் ரெடி. இப்போ சேமியா ரெடி, ராகி சேமியா ரெடி, ராகி சேமியாவும் ரெடி. அடுத்தது சாம்பார் ரெடி, சாப்பாடு ரெடி, வெண்டைக்காய் பொரியல் ரெடி. அடுத்தது மட்டரிசி சாதம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வெண்டைக்காய் கத்திரிக்காய் பொரியல் அது ரெடி. சாம்பார், காரக்குழம்பு. ஓகேவா? ஓகே, பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.